நாளைய முதல்வர் தளபதிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாள் எப்படிப்பட்ட ஒரு நாள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தளபதியோட பிறந்த நாளை கண்டிப்பா எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த கொண்டாட்டத்தை அதிகப்படுத்துற விதமா ஜனநாயகன் படத்துல இருந்து Glimpse Video ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. தளபதி போலீஸ் கெட்டப்ல மிரட்டி இருக்காரு. மெர்சல் படத்துக்கு அப்புறம் முறுக்கு மீசையில தளபதியை இந்த ஜனநாயகன் படத்துல பாக்குறோம். சோ தளபதியோட லுக் அப்படின்னு பார்க்கும்போது டைரக்டர் ஹெச் வினோத் தரமா பண்ணியிருக்காரு. கோட் படத்துல டைரக்டர் வெங்கட் பிரபு லுக்ல சொதப்புன மாதிரி இல்லாம ஹெச் வினோத் சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, தளபதியோட படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னாலே ஏதாவது ஒரு வதந்தியை பரப்பி ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப ஜனநாயகன் படத்துல இருந்து ரிலீஸ் ஆயிருக்க Glimpse Video எந்த படத்தோட காப்பி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெலுங்கு படத்தை கம்பேர் பண்ணி சோசியல் மீடியால நியூஸ பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது ஜனநாயகன் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் போதே இந்த படம் பாலையா நடிப்புல ரிலீஸ் ஆன பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விசாரிச்சு பார்க்கும்போது அந்த நியூஸ் உண்மை கிடையாது. பகவந்த் கேசரி படத்துல இருந்து ஒரே ஒரு சீனை தான் ஜனநாயகன் படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்காக தான் பகவந்த் கேசரி படத்தோட ரைட்ஸை ஜனநாயகன் படக்குழு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. பட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க Glimpse Video பார்க்கும்போது இதே மாதிரியான சீன்ஸ் எல்லாமே பகவந்த் கேசரி படத்துலயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு வீடியோல வர சீன்ஸையும் ஒப்பிட்டு சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தளபதியோட படத்துக்கு இந்த மாதிரியான ட்ரோல்ஸ் வரல அப்படின்னா தான் ஆச்சரியம். இப்போ தளபதி வேற மக்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை விட கண்டிப்பா பெரிய பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.